அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த சாம்பார் சாதம் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பவுலில் அரை கப் அளவு துவரம்பருப்பானது சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்த அதே பவுல்லையே அரை கப் அளவு நார்மல் ரைஸ் ஆனது இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் 2-3 தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் அலசி எடுத்துக்கிறேன். 2-3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டேன். இப்போ இந்த அரிசியும் பருப்பும் ஊறணும் ஒரு அரை மணி நேரம். அதுக்காக தண்ணி இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் அப்படியே இது வந்து அரிசியும் பருப்பும் இந்த தண்ணியில் ஊறி வரட்டும். ப்ரெஷர் குக்கர்னு எடுத்துகிட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது இதோடு சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் சூடேறுமே கடுகு உளுந்து அரை ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். கடுகும் உளுந்தும் பொரிஞ்சோருமே சீரகமானது 1 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சு வரமே பெருங்காயம் அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எண்ணெயிலேயே பெருங்காயத்தையும் பொரிச்சு விட்டுட்டு பெரிய வெங்காயமானது 1.5 பெரிய வெங்காயம் இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இந்த பெரிய வெங்காயமானது கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அதில் ஃபஸ்ட் நான் வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கி வரமே 2 தக்காளி மீடியம் சைஸ் ஆனது இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். 2 நிமிஷம் வந்து இந்த தக்காளியானது இந்த எண்ணெயிலையும் வெங்காயத்தோட வதங்கி வரட்டும். தக்காளி 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 5 பல் பூண்டானது தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த பூண்டானது இதில் 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய், பீன்ஸு 1 கப் அளவு, கேரட் 3/4 கப் அளவு, காலிஃப்ளவர் 1 கப் அளவு, கத்திரிக்காய் 4, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் பொடி எப்படி செய்யணுங்கிறது வந்து Nimmy Ibra's Worldங்கிற யூடியூப் சேனல் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அரிசி பருப்புக்கு காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் 2. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மசால் எல்லாமே இந்த காய்கறியில் வந்து கொஞ்சம் நேரம் பிடிச்சிடணும். அதுக்காக 2 நிமிஷம் மட்டும் இது அப்படியே வந்து இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். இந்த கப்பில் தான் அரிசியும் பருப்பும் அளந்துக்கிட்டேன். இந்த கப்பு வந்து அரை கப் அளவு. இந்த கப்பில் இப்போ நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி வந்து எப்படி சேர்க்குறேன் அப்படின்னா, இந்த கப்பில் 7 கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து பருப்பும் அரிசியும் அளக்குறீங்களோ அதே கப்லேயே வந்து தண்ணி சேர்த்துக்கங்க. மெஷர்மெண்ட் வந்து இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட் தான். 2 நிமிஷம் வந்து காய்கறிலேயும் மசாலா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 7 கப் அளவு தண்ணி. மெஷர்மெண்ட் நான் முன்னாடியே கிளியராக சொல்லியிருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியும் பருப்பையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு உப்பும் உரப்பும் போதுமான அளவாக இருக்கான்னு இந்த சமயத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உரப்பு கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உப்பு பத்தலைன்னா அது தகுந்தாப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சேர்த்த உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு உரப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு 3 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்துச்சு. 3 விசில் வந்ததுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து இந்த சாதத்துக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். சாம்பார் சாதத்துக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது சேர்த்துக்கிறேன். நெய்யானது உரியும் சுடேறி வந்துடுச்சு. இப்போ முந்திரியானது ஒரு 15 பல் முந்திரியானது இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது லைட்டாக கோல்டன் கலர் வந்தாலே போதும். லைட்டாக கோல்டன் கலரில் வரவுமே கருவேப்பிலை வந்து கொஞ்சம் இதோடு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இந்த கருவேப்பிலையானது நல்லா கிறிஸ்பியாக அந்த நெய்யில் வந்து பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை கிறிஸ்பியாக பொரிஞ்சு வருமே. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு தாளிப்பு. இந்த தாளிப்பானது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணலாம். வாவ், செம்மையாக வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுதா, காய்கறியெல்லாம் செம்ம சூப்பராக வந்து எல்லாம் மேலே வந்திருக்கு. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்க தாளிப்பானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுக்குறேன். வா, செம்ம சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சோன்னு கொத்தமல்லி இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆச்சு. இதை வேற ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
சாம்பார் சாதத்தை கருவாடோடையும் மாம்பழ துணி வச்சு சாப்பிடும்போது இருக்க டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வா, செம்ம சூப்பராக இருக்குது சாம்பார் சாதம். அந்த நெய் வாசம் சரி, நெய்யோட டேஸ்ட்டும் சரி, பூண்டோட டேஸ்ட்டும் எனக்கு செம்ம சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ப்ரெஷர் குக்கரில் ஈஸியாக நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது இந்த சாம்பார் சாதம் ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.